பிரித்தானியாவில் குடியேற்ற சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டுள்ள நிலையில் விசா இல்லாதவர்களை கைது செய்யும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் லண்டனின் புறநகர் பகுதியில் உள்ள ஈழத்தமிழர் ஒருவருக்கு சொந்தமான கோழிக்கடையில் சட்டவிரோத தொழிலாளர்கள் பலமுறை கண்டுபிடிக்கப்பட்டதால் அதன் உரிமம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்கு இடையில் 4 முறை குறித்த கடை உள்துறை அலுவலக குடிவரவு அமுலாக்க அதிகாரிகளால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் சட்டவிரோத தொழிலாளர்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். மொத்தமாக 9 பேர் கைது செய்யப்பட்டனர். கடையின் உரிமையாளரான தர்ஷன் குமாரசிங்கம் குடியேற்ற சட்டங்களை முழுமையாக புறக்கணித்ததாகவும் தனது வணிக நடைமுறைகளை மேம்படுத்த விரும்பவில்லை எனவும் உள்துறை அலுவலகத்தின் அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட சட்டவிரோத தொழிலாளர்கள் அனைவரும் சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் நுழைந்தவர்களாகும். அவர்களில் யாரும் தஞ்சம் கோரவில்லை அல்லது பிரித்தானியாவில் வேலை செய்ய அனுமதி வழங்கப்படவில்லை எனவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் உரிமையாளர் வேண்டுமென்றே செய்த செயலோ அல்லது முழு திறமையின்மையாலோ உரிய முறையில் நிர்வகிக்க தவறிவிட்டார் என்பது தெளிவாக இல்லை என அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். அனுமதி பத்திரத்தை ரத்து செய்வதற்கு முன்னர் உள்துறை அலுவலகம் குமாரசிங்கம் மீது 2 சிவில் அபராதங்களை விதித்தது. 30,000 பவுண்ட் மற்றும் 60,000 பவுண்ட் செலுத்த உத்தரவிட்டது. எனினும் அவர் இன்னமும் 87,500 பவுண்ட் செலுத்தாமல் உள்ளார். மார்ச் மாதம் 27ஆம் தேதி சட்டவிரோத தொழிலாளர் மூடல் உத்தரவு பிறப்பித்தது. அதற்கமைய கடை 24 மணி நேரம் மூடப்பட்டது. மேலும் 12 மாத சட்டவிரோத பணி இணக்க உத்தரவு நீதிமன்றத்தில் பிறப்பிக்கப்பட்டது. இது உள்துறை அலுவலகம் ஒவ்வொரு 3 மாதங்களுக்கும் நிலைமையை சரிபார்க்கும். கடுமையான தவறுகளை செய்ததாக ஏற்றுக்கொண்டதாகவும் முழுமையாக வருத்தப்படுவதாகவும் உரிமையாளரான குமாரசிங்கத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். எனினும் அவர் பல முறை விதிகளை மீறி இருக்கவில்லை என்றால் இன்னமும் அவர் கடையை நடத்தி செல்ல அனுமதிக்கப்பட்டிருப்பார் என அதிகாரிகள் கூறியுள்ளனர்.